ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஹர்ஷிதா வந்து ஸ்கூல் போகிறாங்க. ஃபஸ்ட்டு டே 3 வீக்ஸாக ஊரில் இருந்ததுனால போக முடியல. இன்றைக்கி வந்து போகிறதுனால பயங்கர ஹாப்பியாக போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே, இன்னும் சூப்பர் மார்க்கெட் இன்னும் போகலை, அதனால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் வாங்காதனால ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸை வச்சு இன்றைக்கி வந்து பேக்கிங் பண்ணி முடித்தாச்சு. அது முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு பெட்ரோல் போட்டால் தான் அடுத்த வேலைகளே வந்து ஸ்டார்ட் ஆகும். அது எதுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டீ. ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைமாவது டீ இறக்குனா தான் நம்ம வந்து நம்ம வண்டி ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நேற்று வந்து எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துக்கு போனால் தான் நம்மளால் கிச்சனில் நிற்க முடியும். இல்லை அப்படின்னா தகிடத்தை தான் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்கள் நினைக்கலாம், இந்த திங்ஸ் எல்லாமே இங்கே யூஏயில் கிடைக்குது, ஏன் இவ்வளோ பெட்டி கட்டி தூக்கிட்டு வரீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட நினைக்கலாம். ஆனால் ஏன் நாங்கள் தூக்கிட்டு வரோம் அப்படின்னா, இங்கேக்கும் அங்கேக்கும் காஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்க. இந்த கடலை வந்து அங்கே வந்து 170 ருபீஸ் தான் ஆகுது. இதுவே இங்கே 1 kg கடலை, நிலக்கடலை எவ்வளோ வருது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. நாங்கள் 3 பேர் வரும்போது 20 20 60 கிலோ பெரிய லக்கேஜே வரும். அது இல்லாமல் 7 7 7 3 7 21, அப்போது 81 கிலோ என்ன செய்ய முடியும்? வேஸ்ட்டாக அவங்கள்ட்ட விடவா முடியும்? 1 கிலோ நம்ம எக்ஸ்ட்ரா கொண்டு போனாவே நம்மக்கிட்ட வந்து 500 ரூபாய் வந்து காசு பிடிங்கிடுறாங்க. அப்போ ஏன் வேஸ்ட்டாக விடுவானே? அதனால் நமக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த காலை டிஃபனுக்கு வேண்டிய நூடுல்ஸு, அர்ஷிதாக்கு வந்து இப்பி நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியா, அப்புறம் எல்லா சேமியாவும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். காஃபி தூள், டீ தூள் எல்லாமே அங்கேருந்து கொண்டு வருவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு நம்ப மாட்டீங்க, நான் வந்து க்ரோசரி அவ்வளோவா வாங்கவே மாட்டேன். என்ன வாங்குவேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, டெய்லி வந்து அந்த காய்கள், வெங்காயம் தக்காளி கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வாரம் ஃபுல்லாக அதை வச்சு ஓட்டிப்பேன். மெயினாக வந்து என்னென்னா காய்கள் வாங்கிக்குவேன், அப்புறம் கறிகள் வாங்கிக்குவேன். காய், மீன், சிக்கனு இந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்குவேன். அப்புறம் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, நாகாஸ் மீடியாலேருந்து நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்னு. இல்லை, நான் அந்த அக்காட்டேருந்து நான் இன்ன வரையிலும் எதுவும் வாங்கினது கிடையாது. இது வந்து எனக்கு வந்து காட்டூர் அம்மா வந்து வாங்கி எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சத்து மாவு கஞ்சி. நான் வந்து மாமியார் மருமகள் அப்படிங்கிற சேனல் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்டருந்து நான் வந்து மசாலா எல்லாமே வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் நம்ம திங்ஸ் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். காலை டிஃபனுக்கு வந்து செய்கிறதுக்கு நூடுல்ஸ் இருந்தது. ஓகே, இப்போ சிம்பிளாக நூடுல்ஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாமே வந்து ஏன் இந்த மாதிரி டப்பாலெல்லாம் கொட்டி வைக்கிறீங்கன்னு அதுவும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து கடைகளில் வாங்கி அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு.
நான் திரும்பவும் சொல்கிறது அதான், இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அழகுக்காக இல்லை நம்ம வந்து ரொம்ப மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து நிறைய விஷயங்களை இங்கே வாங்கி அழகுபடுத்துறதுக்காக நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மணி வந்து ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஊருக்கு போக வேண்டிய ஆள். அதனால் முடிஞ்ச வரையிலும் இங்கே உள்ள செலவுகளை எது எதுலெல்லாம் செலவு கம்மி பண்ண முடியுமோ அதில் செலவில் கம்மி பண்ணிவிட்டு காசு சேவ் பண்ணி நம்ம ஊரில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் மோஸ்ட்லி இந்த கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் வந்து இங்கே வாங்க மாட்டேன். இந்த பாட்டில், அப்புறம் தயிர் டப்பா, பிரியாணி டப்பா இதிலெல்லாம் வச்சு அப்படியே ஒட்டிக்குவேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க நேற்று கமெண்ட்டில், நாங்களும் இங்கே தான் யூஏயில் இருக்கிறோம், உங்களால் மட்டும் எப்படி வீடு கட்ட முடியுது, இடம் வாங்க முடியுது, அப்புறம் இடம் நகைகள்லாம் எப்படி வாங்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு வந்து டிக்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கே அவ்வளோ காஸ்ட்லி ஆகிடுது, நீங்கள் எப்படி போயிட்டு போயிட்டு வரீங்க, எப்படி இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன்றுமே இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஒரே ஒரு சேல்ரி தான். என்னோடய யூடியூப் இன்கம் வந்து அவ்வளோ பெருசாலாம் கிடையாது, முன்னாடி இருந்தது, இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. அவந்திகா பாருங்கள் கோவத்தை. இப்போ வந்து அந்த அளவு எனக்கு வந்து பெரிய இன்கம்லாம் கிடையாது. நான் அப்பையிலேருந்து நான் ஒரே ஒரு இது சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சம்பளமோ ரெண்டு சம்பளமோ அதை வந்து நம்ம வந்து மிச்சம் படுத்தி கொண்டு போகிறதுல தான் மெயினாக இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டுடியோ ஃப்ளாட்டில் தான் வந்து ஒரு 4 வருஷமாக வந்து ஃபுல்லாகவே இருந்தோம். அப்போ வந்து எங்களோட செலவுகள் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிவிட்டு அப்போ சேவ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து அதே பாதையில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஷார்ஜா வந்ததுக்கப்புறம் டபுள் பெட்ரூமில் எடுத்திருக்கோம். பட் ஆனால் அங்கே உள்ள காஸ்ட்டே தான் இங்கேயும் நாங்கள் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம். பட் லிவிங் காஸ்ட் எல்லாமே வந்து எனக்கு வந்து அங்கேயே விட இங்கே எனக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே எனக்கு கம்மியாக இருக்கனால ஓகே, அந்த சேல்ரி விட நான் இந்த சேல்ரி வந்து எனக்கு வந்து ரொம்ப இன்னும் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு கம்பெனிலேருந்து இந்த கம்பெனிக்கு மாறினதுனால சேல்ரி வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து இப்போ ஊர்லேருந்து கொண்டு வர எல்லா திங்ஸுமே வச்சு நாங்கள் வந்து க்ரோசரி ஐட்டம்லாம் இங்கே வாங்காமல் இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இப்படி தான் நாங்கள் வந்து மணி எல்லாமே சேவ் பண்ணி நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து யாருக்காக டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சரணை போயிட்டு பார்த்துட்டு அவனுக்கு வந்து அவங்க மாமா திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஸ்நாக்ஸு அதெல்லாம் போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாம். இது எல்லாமே வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த மசாலா ஐட்டம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து சாதனா தான் எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தது. அவள் வந்து இப்போ வந்து இன்னும் வீடியோவில் எதுவும் சொல்லலை, யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. இப்போதைக்கு வந்து சைலண்ட்டாக வந்து ஒரு குட்டியாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சாதனா. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் வந்து ஹோம்மேடு மசாலா வந்து வீட்லேயே ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா போனதுக்கப்புறம் வெளியூர்லாம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாலாம் இருக்காங்க. அதனால் இப்போ வந்து ஒரு 2-3 பேர் இங்கே வந்து கேட்டிருந்தாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அதனால் அவங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது ரெண்டும் என்னோடது. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் நான் இங்கே வாங்கியிருந்தேன், நல்லாவே இல்லை பாருங்கள், அப்படியே நர நர நரன்னு இருக்கு. எனக்கு சாம்பார் வச்சாலும் பிடிக்க மாட்டுது, எந்த குழம்புல போட்டாலும் அது செட் ஆக மாட்டுது. அதனால் இது வந்து நம்ம தோட்டத்தில் அரைச்ச மிளகா இருந்துச்சு இல்லையா, வரமிளகா, அதோட இன்னும் கொஞ்சம் வீட்டில் கடையில் வாங்கி அரைச்ச மிளகாத்தூள் இது. அதுக்கப்புறம் இது வந்து மல்லித்தூள், இதுவும் வந்து கடையில் வாங்கினது தான். அப்புறம் இதெல்லாம் வந்து இட்லி பொடி. இட்லி பொடி வந்து இட்லி பொடி, பூண்டு பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி, கரம் மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு மசாலா, இந்த ஐட்டம் எல்லாம் அவங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுள் புண்ணியத்தில் அவளுக்கு வந்து நல்லா போணுச்சு அப்படின்னா ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா வந்து அவள் கொஞ்சம் முன்னேறி வரணும் அவ, அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி. சாம்பார் பொடியெல்லாம் வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது, சாம்பார் மணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஷர்மிளா அக்காவுக்கு ஆல்ரெடி அவங்க இன்னொரு ஒரு இது வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து குழம்பு மிளகா பொடி. இது ஒரு இது மட்டும் போட்டாவே போதும் குழம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக, வேறு எந்த தூளும் போட தேவையில்லை, இந்த ஒரு தூள் போட்டாவே போதும், அப்படி இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம வந்து சரணுக்கும் அவங்களுக்கும் போய் கொடுக்கணும். அதனால் அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மேகலான்றவங்க நம்ம ஃப்ரெண்டு, அவங்க கேட்டிருக்காங்க சாம்பார் பொடி இதெல்லாம். இது வந்து மேகலா பூண்டு பொடி, இது மேகலா. இது வந்து சரணுக்கு, சரணோட ஃப்ரெண்டு வந்து அங்கே ரூமில் இருக்கனால அவங்களுக்கு தனியாக. கூ இது என்னது சாம்பார் பொடி கூன்னு இருக்கே, என்னன்னு தெரியலையே. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தொடக்கூடாது, கை உரைக்கும். இது வந்து அக்காவுக்கு கரம் மசாலா. அப்புறம் அக்கா வந்து இட்லி பொடி கேட்டாங்க. அவங்க வந்து நர நரன்னு இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது அவங்களுக்கு. இது வந்து எனக்கு இட்லி பொடி.
இட்லி பொடி மேகலா இவங்களுக்கு. ஸோ இந்த ஐட்டம்லாம் போய் எல்லாருக்கும் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அப்புறம் வத்தலும் போடுறாங்க. வந்து கண்ணா ஒரு வத்தல் எடுக்கலாம். அதை எடு, அதை எடுறா சாமி. அது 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 இது இதுடா தங்கம். அது வெரி குட். ஐயோப்பா. வத்தலும் வந்து வீட்லேயே ரெடி பண்ணிக்கிறாங்க. இதுவும் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ எல்லாத்தையும் பேக்கிங் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அங்கே போய் கொடுக்கணும். அவந்திகா, இங்கே நீ பேச மாட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஹாய் சொல்லு. Hi friends. இப்போதைக்கு வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுகிறான். ரொம்ப கண்டினியூவாலாம் பேசலை. வாமா தாமா இதுதான் வருது. சரி, பாய் சொல்லுமா. பாய். சரண், சரண் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இப்பதான் அப்படியே வந்தான். நாங்க கூப்பிடுவோம், அப்படியே வந்துட்டான் புள்ள. என்ன வாட்ச்லாம் கட்டியிருக்க? பாருடா.
மலையாளி அள்ளி கொடுத்தாச்சு.
சரி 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 சரி, அதான் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் இருக்கு. சரி, அதான் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
பாய்.
சரணை வந்து எல்லாரும் சேஃப்டியா இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் நம்மளுடைய vlogலயும் வந்து காமிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி, இருடா இருடா வரேன், அம்மா உட்கார்றேன், இருந்தா ஒரு vlogல காமிக்கிறது இல்ல அப்படின்னு சொன்னீங்க. அவனுக்கு வந்து நேரம் இல்லை. அவனுக்கு வந்து கரெக்டாக இருக்கு டியூட்டி. 7 to 7 காலையில் போயிட்டு இப்போ தான் வரான். பாவம் புள்ள. இப்போ நாங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா அவன் ரொம்ப டயர்டாக இருக்கனால இது இல்லை. அப்புறம் சாப்பாடு மட்டும் கையில் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். ஸோ இப்போ தம்பி கிளம்புறான். சரி தம்பி, பார்த்து கவனம். எல்லாரும் உன்னை கேட்டாங்க தம்பி, மலையில எப்படி இருக்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நல்லா இது பண்ண. சரியா? சரியா பாரு. ம் ம் இரு அவந்திகா, அம்மா சொல்றத சொல்ல. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அப்பாயி, ஜோ, Joe, jack, ஜாக், பெரியம்மா, பெரியப்பா, பெரியப்பா, அக்கா,
அம்மா, அப்பா, தாத்தா, பப்பா, அப்பா, K, Q, ட, அப்பா, மீமா, பிப்பா, பிப்பா, அக்கா, மாமா, அத்தா, பாப்பா, பாட்டி.
மாமா, அத்தை, பாட்டி, பாட்டி. ஐ வெரி குட். அப்புறம் ஆப்பிள், ஆப்பிள், பேட், பால், பால்.
அப்பா, பா, பா, பல், பல்.